திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை. ஆறாம் திருமுறை என்பதுமே அனைத்து அடியார் பெருமக்களும் அறிவீர்கள். திருத்தாண்டகம், அப்பர் பெருமான் திருத்தாண்டக தேவர் என்று சொல்றது. வாகீச பெருமான் அப்பர் பெருமானுக்கு உள்ள பேர். திருப்புகலூர் இறைவரை தொழுது பல நாள் திருப்புகலூரிலே தங்கி பணி செய்து வருகிற நாளிலே திருச்செங்காட்டங்குடி பணிந்து பாடி அருளியது இந்த பதிகம். சிவபெருமானை திருச்செங்காட்டங்குடியிலே கண்டு வணங்கிய இன்ப மீதுருவின்கண் அப்பெருமானுடைய பெருமைகள் பலவற்றையும் நினைந்து நினைந்து அவனை நான் இத்திருத்தலத்திலே காணப்பெற்றேன் காணப்பெற்றேன் என்று பாடுகிறார். கண்டேன் கண்டேன் என்று பாடுகிறார். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று திருவையாற்றிலே பதிகத்திலே பாடியதைப் போலே இங்கு ஆறாம் திருமுறையிலே 84வது பதிகத்திலே மூன்றாவது பாடலிலே சொல்லி பாடுகிறார். பாடலை நாம் முதலில் காண்போம். உருகு மனத்து அடியவர்களுக்கு ஊறும் தேனை, உம்பர் மணி முடிக்கு அணியை, உண்மை நின்ற பெருகு நிலை குறியாளர் அறிவு தன்னை பேணிய அந்தணர்க்கு மறைப்பொருளை பின்னும் முருகு விரி நறுமலர் மேல் அயர்க்கும் மார்க்கும் முழு முதலை மெய்தவத்தோர் துணையை வாய்த்த திருகுகுழல் உமை நங்கை பங்கைதன் பங்கன் தன்னை செங்காட்டங்குடியதனில் கண்டேன் கண்டேன் நானே என்று பாடுகிறார்.
உருகும் எனம்னு பெருமானே அப்படியே உள்ள உருகி பாடணும். அப்படியே பெருமானோடு மனம் ஒன்றி போயிடணும். அப்ப ஞானசம்பந்த பெருமான் சொல்வதை விட காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லுவார். அப்ப உள்ளம் உருகி பாடணும். அப்படி நினைந்து உருகும் அரியவர்களுடைய மனதிலே பெருமான் எப்படி இருக்கிறார் என்றால் ஊற்றெடுக்கும் தேனாக இருக்க, தேன் ஊறிக்கிட்டே இருக்கு. அப்படி ஊற்றெடுக்கும் தேன் மாணவனும் தேவர்களுடைய மணிகள் இழைத்த மகுடங்களுக்கு அணிகளாய் நிற்கக்கூடிய திருவடியை உடையவன். தேவர்கள் எல்லாம் முடிசூடி இருக்கிறார்கள். அந்த முடியின் மீது பெருமானுடைய திருவடி இருக்கிறது. அந்த திருவடிகளை உடையவன். உண்மை கண்ணே நின்றாராய் உயர்ந்தோர் கூறும் உறுதி சொற்களை உறுதி பொருள்களை எல்லாம் ஏற்று பெருகு நிலையாகிய வீடு வேறு அடைதல். அந்த வீடு அடைதலையே குறிக்கோளாக கொண்டவருடைய அறிவாக விளங்கக்கூடியவன் நம்பெருமான் சிவபெருமான். தன்னை விரும்பி தொழக்கூடிய, தானாகவே தன்னை வந்து விரும்பி தொழக்கூடிய அந்தணர்களுக்கெல்லாம் விளங்கி தோன்றக்கூடிய மறைப்பொருளாக இருக்கிறார். மறைப்பொருள் வேதங்களாக இருக்கிறார். அவன் வேதநாயகன் அல்லவா? அதனால் பிற்படுவரம் மனங்கமழும் தாமரை மலர் மேல் விளங்கக்கூடிய பிரம்மா திருமால், இந்த இரண்டு பேருக்கும் யாரு முற்பட்டவன், யாரு பரமகாரணம்? இந்த ரெண்டு பேருக்குமே முற்பட்டவன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான். மெய்யான மெய்யான தவத்தை யாரொருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உற்ற துணையாக இருக்கக்கூடியவன், உற்ற துணையாக இருக்கக்கூடியவன் பெருமான் தான் துணையாக இருப்பார். அது தவம் செய்கிறாங்கன்னா மெய்யான தவம். சுருண்ட குழலினை உடைய உமாதேவிக்கு வாய்த்த பங்கன், மங்கை மணாளன், அர்த்தநாரீஸ்வரன் ஆக்கிய சிவபெருமானை நான் எங்கே பார்த்தேன்? செங்காட்டங்குடியிலே பார்த்தேன், திருச்செங்காட்டங்குடியிலே பார்த்தேன் என்கிறார். ஊரும்னே உருகுகின்றது. அப்படியே மனதிலேயே உள்ள உருகணும். பாடுவார் இல்லையா அவர் கவிஞர், உள்ளம் உருகுதையா உன்னடு காண்கையிலே. பெருமானே பெருமானே பெருமானே, உன்னுடைய திருவடியை காணுகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய உள்ளமானது உருகுகிறது என்று பாடுகிறார். அப்படி குறினா குறிக்கோள், இந்த குறிக்கோளை உடையதாக இருக்கணும். சிற்றறிவு கொண்டு கண்டதாலே கண்டு கிரியில் இல்லாமல் உயர்ந்தோர் கூறக்கூடிய அந்த உறுதி சொல்லை ஏற்று பெருகிச் செல்வார்கள். அதனாலே பெருநிலை குறியாளர் என்று பாடுறார்.
அடியவர்களுக்கெல்லாம் இன்பப் பொருளாக இருக்கிற, அமரர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற, உண்மை காணும் உள்ளமுடையவருக்கு ஞானமாக விளங்குகிற, சீரிய அந்தணர்களுக்கெல்லாம் ஞானாசிரியனாக இருக்கிற, அயனுக்கும் மாலுக்கும் பரமகாரனாக இருக்கிறார். அப்படி உண்மை தவத்தவர்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறார். அப்படி உமையம்மைக்கு கணவனாக இருக்கிறார் என்று அருளி செய்கிறார். இப்ப பாடலை நாம் பெருமானிடத்தில் பாடி மகிழ்விப்போம். திருச்சிற்றம்பலம். இந்த திருத்தாண்டகத்தை பாடும்போது திருப்புகலூர்லேருந்து ஒரு பாடலை பாடினான். ஒரு நேற்று தான் ஒரு அன்பர் பொன்னம்பலம் என்று திருச்செங்கோட்டில் இருக்கிறார். அவர் இந்த நாள்தோறும் இந்த காணொலியை கண்டு மகிழக்கூடியவர். ஐயா இந்த திருப்புகலூரில் அந்த திருத்தாண்டகத்தை மிக அருமையாக பாடியிருக்க, மிக சிறப்பாக இருக்கிறது என்று எனக்கு ஒரு ஆக்க ஒரு ஊக்கத்தை கொடுத்தார். அதை பார்க்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சி. இத்தனை பேர் எங்கெங்கோ இருந்து கொண்டு இதுவரை 305 பேர் சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து இதை கேட்டு மகிழக்கூடிய அன்பர்கள் எல்லாம் அந்த திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் கேட்டு மகிழுங்கள். இப்பொழுது தாண்டகத்திலே இந்த பாடலை நாம் பாடுகின்றேன். கேட்டு உருகு மனத்து அடியவர்கட்கு ஊறும் தேனை, உருகு மனத்து அடியவர்கட்கு ஊறும் தேனை, உம்பர் மணி முடிக்கு அணியை உண்மை நின்ற பெருகு நிலை குறியாளர் அறிவு தன்னை பேணிய அந்த நற்கு மறைப்பொருளை பின்னும் முருகு விரின் அருமலர் மேல் அயர்க்கும் மார்க்கும் முழு முதலை மெய்தவத்தோர் துணையாய் வாய்த்த திருகுழல் உமை நங்கை பங்கன் தன்னை செங்காட்டம் கொடியதனில் கண்டேன் நானே. செங்காட்டம் குடியதனில் கண்டேன் நானே. வாருங்கள் வாருங்கள் அடியார் பெருமக்களே, திருச்செங்காட்டங்குடி செல்வோம். திருச்செங்காட்டங்குடியிலே இருக்கக்கூடிய அந்த பெருமானை கண்டு அவருடைய பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். சற்று இடைவேளையிலே என்னுடைய பேர குழந்தைகள் ஒரு சிவபுராணம் சொல்ல, அதுவும் இந்த மாதிரி எல்லாரும் நீங்கள் கேட்குறீங்கும் பொழுது என் பேரக்குழந்தைகளை இப்படி சொல்லுதுங்கும் போது உங்களுக்கும் அந்த பேரக்குழந்தைகள் பாடுவதைப் போல தங்கள் இல்லத்திலே உள்ள பேரக்குழந்தைகள் பேர்த்தியாயினும் சரி பேரனாயினும் சரி அவர்களையும் நாள்தோறும் சிவபுராணம் சொல்லச் சொல்லுங்கள், தேவார திருவாசகத்தை எல்லாம் சொல்லச் சொல்லுங்கள் என்று கூறி இவர்கள் இப்பொழுது ஒரு 4-5 வரிகளை உங்கள் முன் பாடி மகிழ்விப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேண்டன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குழல்வாய் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குழல்வாய் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அருமை அருமை அருமை. மீண்டும் மீண்டும் முழுமையாக நீங்கள் படித்து நல்ல சிறப்பு சீரோடும் சிறப்போடும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.